இடம் தான் மேலே ஃபாரஸ்ட்.
ஆ
அதுவுமே டேம் போனால் தான், ரொம்ப டீப் ஃபாரஸ்ட் கிடையாது.
ஆ
அதெல்லாம் ரொம்ப லக்கு இருந்தால் அதுவும் பார்க்கலாம், அவ்வளோதான்.
புலி வரும்.
கா இது காரைக்கால், இது என்ன ஊர்?
ஆ பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி
நம்ம அந்த நம்ம ஆளுகள் இருக்க ஒரு ஒரு நல்ல ஊர்
சீர்காழி சிதம்பரமா?
காயல்பட்டினம்,
காயல்பட்டினம்,
ஆ
காயல்பட்டினத்துக்காரன் தான் ரிசார்ட்டில் நிறைய இருக்காங்க.
நாகூர், இங்கே உள்ளவங்க தான் வாங்கி நிறைய கட்டியிருக்காங்க முஸ்லீம்ஸ் தான்.
அந்த பிரச்சனை என்ன மிச்சம் ஆச்சு? நான் ஒரு சொத்து போடுவாங்க காசு.
அது அப்படியே லாபம் நட்டம் வந்தால் ஒன்று உள்ள அரவணைச்சி எல்லாம் செஞ்சு இப்போ அதுக்கு தான் இந்த டியூஷன் எடுக்கிறதுக்காண்டி ஒரு
ம்
கூழ் எங்கே இருந்தால் பார்த்துட்டோம் தொட்டுக்கல. இந்த கூழ் இருந்துச்சு. இதான் கூழ் எங்கிட்ட தான் கடையத்தில் இருக்குமா?
ஆமாம், அங்கிட்டு தான் இருக்கும். வெயில் வந்தால் தானே தான் வைப்பாங்க.
கடையம் வேற, கடையநல்லூர் வேறயா?
பத்து மணிக்கு மேலே
கடையம் வேற, கடையநல்லூர் வேற, மேலே கடையம் வேற, கீழே கடையம் வேற, கல்லடை
இந்த லைனில் இருக்கும் கடையும்.
அப்போ அந்த ராமாநதி நதி கடையத்துல தான் இருக்கா?
அங்கிட்டு போகும்போது
இந்த சைடில் நிறைய டேம் இருக்கும், சின்ன சின்ன இருக்குல்ல. களக்காடு, முண்டந்துறை, புலிகள் காப்பகம்,
இங்கேருந்து ஆரம்பமா? இங்கேருந்து ஆரம்பிக்குது.
அந்த ரேஞ்சுக்குள்ள வரும். காடுல அங்கே கிடையாது. வந்திருக்கிறாள் அந்த ரோட்ல நாறு வீலர் அதில் வந்திருக்கா.
ஆமா.
தேடுறாங்க மிளகா தர்றாரா?
நீ குடிக்கலையா ஜாஸ்? உனக்கு இதான் உங்களுக்கு வெங்காயம் போடுவாங்க.
யாரெல்லாம்
உனக்கு ஒரு கம்மங்கூழ். இந்த ஊறுகாய் இருக்கு பாரு அம்மா, அங்கிட்டு ஊறுகாவும் மாங்காவும்.
ஆ
ஏய் உனக்கு கிடையாது அதிரா, இது அத்தாவுக்கு சித்திக்கு அம்மாவுக்கு. இதான் உங்களுக்கு கேஸு. இது ஒன்று குடிச்சிருவா சார்.
இங்க வந்து குடிச்சு ஓ, அந்த இலையில வச்சுக்கோங்க.
என்ன இல்லை ஏன் அவளுக்கு அப்பளம் ஒன்று எடுத்துக்கு கேஸு குடிச்சிட்டு
கிடந்து எனக்கு தெரியாம ஐநூறுரூவா கொடுத்து அறிவில்லை நீங்கெல்லாம்.
என்ன வண்டிக்கு எவ்வளோ ஆகும்? ஆனால்
ம்.
என்ன அடைக்கும் ஜாசு, இதெல்லாம் எடுத்துட்டு அடைச்சிட்டு அப்புறம் வீடியோ எடு.
ஆ பேகு வேணாமா?
அதான் என்னெல்லாம் எடுக்கணும் எடு.
எவ்வளோ தூரம் இங்கேருந்து ஃபால்ஸு?
தெரியாது, நான் கிட்ட பக்கத்தில் தான்.
அவ வந்து எடுத்துக்கலாம்ல.
ஆ குளிச்சுட்டு மாத்துக்கு எப்படி உட்காந்துருக்கு பாரு.
ம் ஏ ஆமா, தர்மா சூப்பரா இருக்கு, கர்ண கொடூரமா இருக்கு. ஜூம்ல வச்சு ஒரு போட்டோ எடு குரங்க. ஜூம்ல உட்காந்துருக்கோம்ல, பக்கத்துல உட்காந்துருக்க மாதிரி எடு. சரி, சொரியுது பாரு, பாக்குதுல.
அங்க இருக்குமா?
ஆ முடி என்ன என்ன பத்தி மூஞ்சி நல்லா இல்ல.
ம்.
இது மேல போனா என்ன?
இந்த சிவஸ்தான் போட்டுல கோயில் இருக்கு. அது குடும்பத்துக்கு
மீனை பிடிக்கலாம்.
ம்.
மீன் பிடிச்சி போமா? மீனை பிடிக்க முடியாது, இது போட்டிருக்காங்கல்ல. ஏ பெரிய பெரிய மீனா இருக்குடி. என்ன இது மட்டும் இல்லைன்னா பிடிக்கலாம். ஒரு ஷாலை வச்சு தூக்கணும்னா எல்லா மீனும் வந்துடும். ஒரு மீனா பெருசா கிடக்கு. இது பாரு, எவ்வளோ மீன். இதுக்கு காலை வச்சோம்னா அழகா ஸ்பா பண்ணி விடுங்க. ம் அங்கே அந்த மீனை பாரு ஜெஸ்ஸு.
அங்கே பாரு பெருசா இருக்கு,
கல்லுல பாரு, கல்லுல பாரு, கல்லுக்கு ஓரத்துல பாருடி.
கியூட்டா இருக்குல்ல?
ஆ
அது பின்னாடி பாரு, பெருசா மீன் இருக்கு.
எந்தா தண்டி மீன்.
ஃபைன் இது ட்ரெஸ்ஸு பேர் அதிகமில்ல, ஃபோன் வச்சுட்டு குளிக்க போக முடியாது. ஆமாம், அது ஒன்று இருக்கு. அப்புறம் கீழே வந்து சாப்பாட்டை முடிவு மணிமுத்தாறு டேம் வேணா போயிட்டு வருவோம்.
போய்.
பேப்பர்ல எழுதிடலாம் என்னென்ன இடம்லாம் பார்க்கணும். ஒவ்வொன்றா டிக்கெட் அடிச்சுட்டே வா, அவனே தான்.
ம்.
எங்கே போனாலும் சேர் கிடச்சிருது.
அதே.
கிழங்கு செல்லக்குட்டி தக்காளி என்ன நிறம்? சிகப்பு நிறம், சிகப்பு நிறம், சிகப்பு நிறம். உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி கேரட் என்ன நிறம்? ஆரஞ்சு நிறம், ஆரஞ்சு நிறம், ஆரஞ்சு
என்ன ஊரு? பாபநாசம் தானா?
ஆமாம், தானா
நிறம். உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி முள்ளங்கி என்ன நிறம்? வெள்ளை நிறம், வெள்ளை நிறம், வெள்ளை நிறம்.
பஸ் ஓட்டை போய் பஸ் பின்னாடி தான் போனோம்.
சின்ன ரோடா இருக்கு.
உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி மிளகாய் என்ன நிறம்? பச்சை நிறம், பச்சை நிறம், பச்சை.
போட்டா பத்தியா அதில்?
உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி.
மாப்பிள்ளை ஒரு ரெண்டு போட்டோ எடுத்துருக்காங்க.
ஆமாம், Electric Papanasam lower
அதான்.
உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி வாழைப்பழம் என்ன நிறம்?
Papanasam lower
மஞ்சள் நிறம், மஞ்சள் நிறம், மஞ்சள் நிறம். உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி சப்போட்டா என்ன நிறம்? பழுப்பு நிறம், பழுப்பு நிறம், பழுப்பு நிறம்.
நீங்கள் இங்கே வந்தே இல்லையா தப்போ? அது வர இப்போ தான் வரீங்கண்ணா?
ம் மணிமுத்தாறு தான் போயிருக்கோம்.
ஆ ஆ மணிமுத்தாறு இதே மாதிரி தான் யாருங்க.
வேண்டாம் இந்த சம்பந்தம், வெட்கக்கேடு போய் வாரோ. பூனைக்கும் பூனைக்கும்
இவங்களுக்கு எப்படி இதெல்லாம் கிடைக்குது? ஒருத்தர் வீடு எப்படி இருக்கிறாங்க?
என்னது?
இந்த வீடு இருக்கிறாங்க இல்லை இவங்களுக்கு வாழ்வாதாரம்.
இல்லை, காலங்காலமாக இருக்கவங்க ஜாஸ்தி. புதுசாலாம் எதுவும் கட்ட மாட்டாங்க. ரொம்ப வருஷம் கட்டு இருக்கவங்க பொழப்புக்கு.
ஒரு கிழவி குடிச்சு நம்ம ஆசையாக இருப்பா. இப்போ இது குடிச்சுல ஒரு கிழவி நாற்பது வருஷமா இங்கே கடை வச்சிருக்கான்.
ஆ ஆ அது சரி.
அப்படியே அந்த பொண்ணு
அந்த போலீஸ்காரர் என்ன
ஆளுகெல்லாம் இருந்திருக்காரு போகலாம்.
சாப்பிடு சாப்பிடு. நல்லா சாப்பிடு. இன்னும் சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
பழைய காடை
என்னது? ஆ என்னது?
வா வா
களக்காடு முண்டத்துறை புலி Mundanthurai Kalakkad Mundanthurai.
வர.
Welcome to first tiger sanctuary. இதுதான் முதல் புலிகள் காப்போம்னா.
மூணு மாடு நிக்குது.
நெரிக்குதுமா?
ஆ
காட்டு மாடு
டூ வீலர் நிக்கிற சேஃப்டி புள்ளியோட நிக்கிறாங்க.
ஆகாது.
நான் அவளை டைவர்ட் பண்ண ஜாஸ்தி. இங்க ஒரு மாடு.
ஆதிரா மாடை பாருங்க வா, காட்டு மாடையும் பார்க்கலாம், மிஸ் பண்ணிட்டேன். மூணு மாடு, நல்ல பெரிய மாடு.
ஏதா அது வெளியே எதுக்கு இறங்கி தெரியுமா? தண்ணி குடிக்க இறங்கிருக்கு.
ஆமாம், சேர்வாளர் செல்ல அனுமதி இல்லை. முன்னாடிலாம் ரொம்ப வருஷம் தடையா இருந்துச்சு.
கேஸ் கடலை போதுமா உனக்கு வேணுமா?
ஆ கொஞ்சம் கொடுங்க.
கடலை போதுமா வேணுமா?
இந்த இருக்குல்ல
இல்லை, இந்த கடலை. ஆ,
ஆ ஆ போதும்.
வாங்கி
யாரு என்ன ஆசையா என்ன
சிங்கத்துக்கு மீச.
பாளையாக்கு பைசா கட்ட போட்ட மாதிரி இருக்கு. கல்லிடை குறிச்சி பார்த்தாச்சா, அவ்வளோதான். கீழே போய் சாப்பிட்டுட்டு மணிமுத்தாறு டேம் போயிட்டு அப்படியே ஊருக்கு போவோம்.
ம்
கீழே போவோம் மாதிரில. அதனால் நான் ரெண்டு டூரிஸ்ட் ஸ்பாட் கூப்பிட்டு வந்துட்டேன் ஜாஸ்தி.
நான் பார்த்த பாபநாசம் குளு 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 குளுன்னு இருக்கு.
சீசன்லாம் எல்லா ஊரும் குளு குளு குளுன்னு தான் இருக்கும். வெயில் அடிக்கலாலா மழை இல்லைலாம் உனக்கு இந்த கூட்டத்தில் எப்படி குளிப்ப?
இப்படி குளிக்க விட்டுருவாங்க அவங்க.
எதா இவங்க எந்த இந்த இறந்தவங்க இருக்காங்கல்ல தான்
ஆ இல்லை இல்லை, இது துவைக்கிற அங்கே தவசம் பண்ண மாட்டாங்க.
எல்லாம் உண்டு. ஆனால் மொட்டை அடிச்சு மொட்டை அடிச்சு குளிச்சிருக்காங்க பாரு, குளிக்காங்க பாரு.
அப்படியா? இல்லை, தவசம் பொதுவாக இந்த மாதிரி கோயிலில் பண்ண மாட்டாங்க, அது வந்து வேற கணக்கு.
பாவனது இங்கே தானே வரானுவோ.
ஆ பாபநாசத்துக்கு வருவாங்க.
சிவன் கோயிலில் தான் அதை பண்ணுவாங்க.
அதுக்குன்னு சில கோயில்கள் ஆறுகள் இருக்கு. வேலை வேலை
மேலே மேலே போ.
இங்கிட்டு என்னமோ ஆடு ஏறி போகுது.
சும்மா எதுக்கு ஃபோனை வச்சுருக்க?
கன்னி மரங்கள்.
இங்கே பாரு ஜாசு, குளிக்க போறியா ஆற்றுல?
ஆ கருமத்தை
ஆறு நான் முத்தண்ண வரும்போது ஒரு ஒரு ஆளே கிடையாதுதா, நல்லா ஃப்ரீயாக குளிச்சுட்டு போனோம்.
ஆ,
இந்த பக்கம் சும்மா தான் கிடக்கு.
பார்த்துக்கணும். அதுதான் சொரிமுத்து ஐயனார் கோயில்.
முழிக்கிற
அதாவது வீட்டிலேருந்து வந்துட்டு போகிற ஆள் கொண்டு
வேறுங்க தொகை ஏன் அப்பா
எப்படிதான் பப்ளிக் எல்லாம் குளிக்குதுங்கன்னு தெரியல. ஸ்லோவா போ.
அவனுக்கு தெரியும் ஒன்றும் செய்யாதுன்னு. அதான்
ஆ
பார்த்துட்டியா? ஒன்று தானோ
உள்ள உள்ள போ.
ரெண்டு ரெண்டு ரெண்டு
ரெண்டு நிற்கணும். அப்போ இது வேற.
எப்படி தண்ணி குடிக்க இறங்கி வர முடியும்?
ஆனால் அது வித்தியாசமாக இருந்துச்சு பார்த்தியா? செவலை கலர் நம்ம இதுவரை பார்த்ததே இல்லை.
அது காட்டு மாடு, காட்டு எருமை.
ஆ இதான் எருமை, அது மாடு. கரெக்ட். அது கலரே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நான் மெலான்னு நினச்சேன்.
என்னாச்சு தண்டியா நிற்கிது?
நல்லா அந்த சைஸ்லாம் இருக்குது, ரொம்ப பெருசும் இல்லை. அது என்னது?
கிளிப்பு வச்சேன்.
எடுத்துவா, டிக்கெட் வந்துருச்சு, எடுத்துவாங்க.
பாப்பா தண்ணி எடுத்துடுறாரு அப்படியே.
ம்,
ஆசியாமா பாப்பா.
பார்த்துங்க ஜாசு.
இதா இருக்கா பார்த்துக்கா.
ஆசியா பாரு மணிமுத்தாறு அணை.
அதான் அதான் தேவை தண்ணி.
அவ்வளோண்ணா
ம்.
எப்படி இருக்கு?
ஏத்தா
ஆ
அதான்
அவ்வளோண்ணா.
இல்லை இல்லை, மேலே போ விடுவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு மேலே உண்டு.
தண்ணி குறைஞ்சி வச்சு.